TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லது. ஏன்னா கூடிய விரைவில் PGTRB notification வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB ஹிஸ்ட்ரியை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலராக நம்ம ஹிஸ்ட்ரியை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல. பட் நம்ம ஹிஸ்ட்ரி அப்டேட் இல்லை, நம்ம வந்து நான் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அடிப்படை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போது சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுக்கப்புறமா 6 to 12 வரைக்குள்ள ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் மட்டும் நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். PGTRB history படிக்கிங்க அப்படின்னா சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸில் ஒரு 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்டை நீங்கள் நல்லா படித்தாலே போதுமானது. ஓகே, எல்லாத்தையும்லாம் படிக்க வேண்டாம். சிலபஸில் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ நீங்கள் பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகே, TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லது. ஏன்னா கூடிய விரைவில் PGTRB notification வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, கரெக்டாக நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை நம்ம அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகே, அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே New Syllabus wise தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இது எல்லாமே ஆன்லைன் மோடு மட்டும்தான். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லைனா நான் ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக ஆஃப்லைன் கிளாஸ் வந்து வர முடியாது, எனக்கு ஆன்லைன் பெட்டராக இருக்கும் அப்படின்னா நம்முடைய அகாடமியை நீங்கள் யூஸ் பண்ணி ஈஸியாக நீங்கள் எங்கே இருக்கீங்களோ இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் படிச்சுக்கலாம். சரியா? ஸோ ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் PGTRB பற்றின ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB ஹிஸ்ட்ரியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போது நம்ம வரலாற்றுக்கு முந்தைய காலம், அதே மாதிரி வரலாற்றுக்கு பிந்தைய காலம், இந்த ரெண்டையுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வரலாறுல நம்ம இடம் பிடிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணணும். அதை விட்டுட்டு சும்மா பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம பிறந்துட்டோம், ஏதாவது சாதிக்கணும், நம்ம பேர் வரலாறுல நிற்கணும் அப்படின்னா நம்ம ஏதாவது சாதிக்கணும். ஓகே, அதே மாதிரி PGTRB எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணணும், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான முயற்சி பயிற்சி எல்லாமே உங்ககிட்ட இருக்கிற பட்சத்தில் நீங்களுமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு ஹிஸ்ட்ரி டீச்சராக வரலாற்றில் இடம் பிடிக்கலாம். அதை விட்டுட்டு நான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா தான் படிப்பேன், இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், எனக்கு சுச்சுவேஷன் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க மேலே நீங்கள் ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வரலாற்றில் இடம் பிடிக்க முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். சிலபஸ் நம்ம கையில் இருக்குது, கூடிய விரைவில் அறிவிப்பு வெளியாக உள்ளது. அப்படி இருக்கும்போது நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த PGTRB ஹிஸ்ட்ரிக்கான அந்த பேஜ் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/3/2025 அன்னைய டேட்லேருந்து பகத்சிங் அந்த ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் எல்லாருக்குமே வந்து வரலாற்றில் நம்ம இந்தியாவுக்கு விடுதலைக்காக யாரெல்லாம் போராடினாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது ஹிஸ்ட்ரி படித்த எல்லாருமே ஹிஸ்ட்ரி டீச்சராக ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆக முடியாது. ஆனால் ஹிஸ்ட்ரியை யாரெல்லாம் தெளிவோட ஒரு புரிதல் தன்மையோடு படிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு வரலாறு ஆசிரியராக பணியில் அமர வாய்ப்பு இருக்குது. ஸோ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் சிலபஸை பார்த்துருக்கலாம், பார்க்காமலும் இருக்கலாம். ஸோ பார்க்கலாம் அப்படின்னா சிலபஸ் எடுத்து பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் சிலபஸை பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு சில அடிப்படையான கருத்துக்கள். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது சிலபஸ் தான் நம்ம பார்க்கணும். இதுக்கப்புறமா வந்து சிலபஸை பார்த்து முடிச்சாச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்து முடிச்சாச்சு அப்படின்னா நமக்கு அடிப்படை என்னவோ அதை வந்து பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எல்லாருமே வந்து பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம BA history and MA history படிச்சிருப்போம். அதுக்கப்புறமா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நம்ம வந்து பிஎட் படித்து முடிச்சிருப்போம். இதுக்கப்புறமா நம்ம ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்கலாம், வேலை பார்க்காமலும் இருக்கலாம். அதே மாதிரி சம்மந்தமே இல்லாமல் எம்ஏ பிஎட் படித்து முடிச்சுட்டு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம். அதுவும் இல்லை அப்படின்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் டீச்சிங் ஃபீல்டு இல்லாமல் நான் டீச்சிங் ஃபீல்டை வந்து வேலை பார்த்துட்ருப்போம். அப்படி பார்க்கும்போது ஒரு கனவுக்காக நம்ம படிச்சிருப்போம். பட் அந்த கனவை தொலைச்சி நம்ம வேற ஒரு ட்ராக்கில் போய்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம ரெகுலராக நம்ம ஹிஸ்ட்ரியை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல. பட் நம்ம ஹிஸ்ட்ரி அப்டேட் இல்லை, நம்ம வந்து நான் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அடிப்படை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போது சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுக்கப்புறமா 6 to 12 வரைக்குள்ள ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் மட்டும் நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் விடுதலைக்காக பாடுபட்ட போராட்ட வீரர்கள், தலைவர்கள், பெண்கள், ஆண்கள் இவங்களை பற்றியுமே படிக்கணும். அதே மாதிரி எந்த நாடு வந்து எந்த நாட்டோட போர் போட்டாங்க, போர் புரிஞ்சாங்க, அதே மாதிரி எந்த இடத்துல வின் பண்ணாங்க, அவங்களுடைய ஆட்சி திறமை, நிர்வாக திறமை, அவங்களுடைய பல்வேறு கலாச்சார பண்பாடுகள், இது பற்றி எல்லாத்தையுமே படிக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடுக்குன்னு சொல்லி ஒரு சில வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி தான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே இருந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ நார்த் இந்தியா போயிட்டோம் அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு கல்ச்சர் இருக்கும், ஒரு பண்பாடு இருக்கும், ஒரு மரபு இருக்கும். அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதே இது நம்ம வேற ஒரு நாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த நாட்டில் அவங்க ஒரு கல்ச்சர் வச்சுருப்பாங்க, அதை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வந்து வேறு வேறு கலாச்சார பண்பாடுகள் இருக்குது. அதை பற்றியுமே நம்ம வரலாறுல படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே பற்றி படிக்க வேண்டாம். பாயிண்ட் is, நீங்கள் பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி படிக்கிங்க அப்படின்னா சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸில் ஒரு 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்டை நீங்கள் நல்லா படித்தாலே போதுமானது. ஓகே, எல்லாத்தையுமெல்லாம் படிக்க வேண்டாம். சிலபஸில் யூனிட் 1 பொறுத்த மட்டும் கிபி 10ஆம் நூற்றாண்டு வரையிலான இந்திய வரலாறு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோர்ஸ் ஆஃப் இந்தியன் ஹிஸ்ட்ரி இதை பற்றி படிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸட்ரா இதில் வந்து என்னெல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். இதை தாண்டி நீங்கள் படிக்க வேண்டாம். ஒரு யூனிட்டில் என்ன என்ன டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் கிபி 1565 வரையிலான இடைக்கால இந்திய வரலாறு. அப்போ இதை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இந்தியாவின் வரலாறு மற்றும் முகலாய மராத்தியர்களின் எழுச்சி இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இந்தியாவில் உள்ள கம்பெனி விதி. ஸோ இது வரைக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியா உள்ள கம்பெனி விதி. சரியா? இதுக்கு அப்புறமா வரப்போகிறது எல்லாமே எது அப்படின்னா சுதந்திர இந்தியாவின் மகுடம் அப்படிங்கிற மாதிரி இதுக்கப்புறமா வரக்கூடியது எல்லாமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து சுதந்திர இந்தியானா என்ன, அதே மாதிரி 13ஆம் நூற்றாண்டு வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறுனா என்ன, இடைக்காலம் முதல் தற்கால தமிழ்நாடு வரை. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நவீன மேற்கெழுச்சி, சேம் டைம் நவீன உலக வரலாறு. அப்போது இதில் வந்து நம்ம இந்தியாவை பற்றி நல்லா படிக்க போகிறோம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு பற்றி நல்லா படிக்க போகிறோம். ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா விடுதலைக்காக நிறைய பேர் போராடி இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு விடுதலைக்காக நிறைய ஆண்கள் பெண்கள் வந்து போராடி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய டேட்டா வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் நம்ம படித்தா மட்டும் போதாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சந்திரகுப்தர் இருக்கார், அசோகர் இருக்கார், முகலாயர்கள், மராத்தியர்கள் இவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து சும்மா இருக்கல, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ முகலாயர்கள் இருக்காங்க அப்படின்னா முகலாயர்களுடைய ஆட்சி திறமை என்ன, நிர்வாக திறமை என்ன, அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் எப்படி இருந்துச்சு. பாபர் இருக்கார் அப்படின்னா பாபருடைய பண்பாடு கலாச்சாரம் எப்படி இருந்துச்சு, இவங்களுடைய ஆட்சி திறமை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டாவுமே நம்ம கலெக்ட் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி எடுத்த உடனே நீங்கள் சிலபஸை பார்த்துட்டு நீங்கள் பிஜி புக்கை மட்டும் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. முகலாயர்கள் டாபிக் இருக்குது அப்படின்னா முகலாயர்கள் 6th, 7th, 8th, 9th, 10th, +1, +2 இந்த ஸ்கூல் புக்கில் என்னெல்லாம் டேட்டா இருக்குது அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா வந்து முகலாயரை பற்றி நம்ம யூஜி லெவலில் என்ன இருக்குது, பிஜி லெவலில் என்ன இருக்குது, ரெஃபரன்ஸ் லெவலில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக படிக்கும்போது எல்லாத்தையுமே நம்ம மேட்ச் பண்ணுவோம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து நம்ம நல்லா கலெக்ட் பண்ணுவோம். அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நம்மளால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB history Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே New Syllabus Wise தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology, current affairs test இது எல்லாமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
மேபி நீங்கள் material plus test batch join பண்ணுறீங்க அப்படின்னா New Syllabus Wise ஒவ்வொரு யூனிட்டாக உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபர்தராக உள்ள சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் அண்ட் மெட்டீரியல் கொடுப்போம். அதேமாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வுக்கு மட்டும் நீங்கள் ஸ்கூல் புக்கை படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான மெட்டீரியல் நாங்கள் இஷ்யூ பண்ண மாட்டோம். ஒன்லைனர் மட்டும் நாங்கள் இஷ்யூ பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட்டுமே கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து சிலபஸை பார்த்தேன், டேரெக்டாக பிஜி புக்கை படித்தேன், படிச்சுக்கிட்டே இருக்கேன், டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சும்மா நொண்டி சாக்கு சொன்னீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ நீங்கள் பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகே, அதே மாதிரி போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் போட்டி போட்டு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், எந்த விதமான எஃபர்ட்டும் போட மாட்டேன், என்னுடைய கனவுக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய கனவு உண்மையிலேயுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருந்துச்சு அப்படின்னா அந்த கனவுக்காக நீங்கள் டெய்லியுமே ஒரு 1 ஹவரோ ஒரு 2 ஹவரோ நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB history, Tamil medium and English medium material plus test batch எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ பகத்சிங் இந்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 20/3/2025 அன்னைய டேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ப்ரிப்ரேஷன் பண்ணாத டீச்சர்ஸ் தயவு செய்து ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் ஆக முடியும். ஸோ சிலபஸை பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், சைக்காலஜி பாருங்கள், இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி நீங்கள் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா history, psychology, current affair GK, Tamil தகுதி தேர்வு இந்த மாதிரி எல்லா பேக்கேஜுமே சேர்த்து தான் நாங்கள் வந்து கவர் பண்ணுவோம். நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎட் எம்எட் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஜியாகிரபி பற்றி பார்க்கலாம்.